Astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஜூன் மாத பலன் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூன் மாத பிறப்பு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க போகுது. ஸோ இந்த ஜூன் மாத பிறப்பான ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும் போதே பஞ்ச அங்கங்கள் பஞ்சபூதங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுது பார்க்கலாமா? சரி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனிக்கிழமை, நவமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், கரசை கரணம், பிரீத்தி யோகம் கூடிய சித்த யோகம் கூடிய நாளில் இந்த ஜூன் மாதம் பிறக்குதுங்க. மிக சிறப்பான அம்சமாக பிறக்குது. இதில் நவ கிரகங்களுடைய ராசியில எந்த எந்த ராசியில கோச்சாரத்துல பயணிக்கிறாங்க இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல லக்னமா அமையுது. லக்னத்துல சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள். இதுல குரு பகவான் திக்பலமாகவும், சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகவும், புதன் பகவான் நட்பு மக பலமாகவும் அமர்ந்திருக்காங்க. இதற்கு ஐந்தாம் இடமான கன்னியில கேது பகவானும், அதே போல பத்தாம் இடமான கும்பத்துல சனி பகவானும், பதினோராம் இடமான மீனத்துல ராகு பகவானும் சந்திர பகவானும் பயணிக்கிறாங்க. பனிரெண்டாம் இடமான மேஷத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறாருங்க. இந்த பஞ்ச அங்கமும் பிளஸ் நவ கிரகங்களுடைய அமைப்பு, இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே கோர்வையில போத்த முத்துக்கள் போல, அதாவது மாளவிக்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல நான்கு கட்டத்துல வரிசையா எல்லா கிரகமும் அடைஞ்சிருக்கு அப்படின்னா மாளவிக்க யோகம்னுவாங்க. இந்த ஜூன் மாத பிறப்பப்பவே இந்த கிரக சேர்க்கையில இருக்கிறதுனால மிக யோகம் மிகுந்த மாதமா இது அமைச்சு தரப்போகுது. நல்ல ஒரு பொருளாதார உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த நஷ்டங்களா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும் நீங்க போகுது. ஏன்னா மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும் போதே சூரியனோட குரு இணைஞ்சிட்டாரு, தனக்காரர்களான குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டாங்க, ரெண்டாம் அதிபதியான பு புதன் ராசிலே லக்னத்திலே உட்கார்ந்துருக்காங்க. ஸோ தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சம்பந்தமான பிக்கல் பிடுங்கல்கள் இதெல்லாம் குறைச்சி தரப்போகுது. உடனே நீங்கள் சொல்கிறது கேட்குது, ஜூன் மாதம்னா ஸ்கூல் திறந்துடும், ஃபீஸஸ்லாம் வந்துடும் அப்படின்ட்டு. அப்போது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? யாரெல்லாம் நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறாங்க, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இந்த மாதத்தை பயணிக்கணும், யாரெல்லாம் இந்த மாதம் நிறைய பயணங்கள் செல்ல போகிறாங்க, லக்கு யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாங்க பன்னிரெண்டு ராசிக்கான காரக பலன்களை பார்க்க போகலாம். இந்த நியூமராலஜி எண் கணிதம் அப்படின்னு பேசும்போது ஆறாவது எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அதாவது சிறு பணத்துக்கான காரகன், கலத்தர காரகன், உறவுகள்ல வந்து அத்தை, மூத்த மகளை சொல்லக்கூடியது, வழிபடக்கூடிய தெய்வங்கள்ல மகாலட்சுமியும் தனித்து இருக்கக்கூடிய தெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். சுக்கிரனுடைய தசா ஆண்டு இருபது வருடங்கள். இந்த நவகிரகத்துல இவ்வளோ அம்சங்கள் கொண்ட சுக்கிர பகவானுடைய எண்ணுல இந்த ஜூன் மாசம் பிறக்குது. ஸோ இந்த ஜூன் மாதம் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் நிறைந்த செல்வங்களும் வெற்றியும் அமைய வாழ்த்துக்கள். வாங்க பன்னிரெண்டு ராசிக்காரர்களை பார்க்க போகலாம். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் மகர ராசி. நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய முதலையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விலங்கினத்தை சுட்டி காட்டக்கூடிய ராசிங்க மகர ராசி. இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கு? ஜாதகருக்கு புதிய வாய்ப்புகள், குரு பார்வையில மகர ராசி அமர்வது மிக சிறப்பான யோகத்தையும் தன வரவுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கறதும், இளைய சகோதரம் வழியில சிறு தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய ராசியாகவும், ஒரு உத்தியோக சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் நிறைந்ததாகவும், சொந்த தொழிலில் அனுகூலமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் மகர ராசிக்கு இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு விரிவா பார்க்கலாமா? வாங்க. மகர ராசி, ராசின்னு சொல்லும் போதே குருவுடைய ஒன்பதாவது பார்வை விழக்கூடிய ராசி, புத்துணர்ச்சியோட புதிய புதிய யுத்திகளோட கிளம்பக்கூடிய ராசி. இவ்வளவு நாளா டிப்ரெஷன்ல ஒரு தடைகளை சந்திச்சுட்டு இருந்தவங்க இப்ப மகிழ்ச்சியா செயல்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. ஜாதகருக்கு முன்னேற்றங்களும் அதே போல ஆரோக்கிய மேன்மையும் ஒரு மன தெளிவையும் ஏற்படுத்தி தரப்போகுது. இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோணமா உட்கார்ந்துருக்காரு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தனகாரகன் சனி பகவான் அங்க அமர்ந்திருக்கிறது பொருளாதாரத்துல மகிழ்ச்சியும் வரவுகள் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வரவுகள்ல இருந்த தடைகள் நீங்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்த நிலையா குடும்பத்தினரோட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. உங்களோட பேச்சினால ஏற்பட்ட பிரச்சனைகள், நீங்க நல்லதே சொல்ல போயும் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இளைய சகோதரம் ரீதியாக அல்லது ரொம்ப நெருக்கமான ஒரு சொந்தம் மூலியமாக ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனிச்சு இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது, பேச்சுவார்த்தையில பிடி கொடுத்து பேசுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் வழியில அனுகூலம் நிறைந்ததும் ஒரு சிலர் கரு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் புத்திர யோகத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதே சமயத்துல ஆஹ் கால் பிடிச்சு இழுக்க அந்த நர்வு நர்வ்ஸ் வலி இருக்குது பார்த்தீங்களா, அது ரீதியான சித்திரவதைகள் பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க உடனே அதுக்கான நரம்பியல் மருத்துவரை போய் பார்க்கறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அதுக்கும் மருத்துவரை பார்த்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியாக ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஆரோக்கியத்தில் கவனம், வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில், தொழில்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. தொழில் ச நியூட்ரலாக போகக்கூடியதுங்க. இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் வருமானம்னா அந்த ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து இருக்க போகுது. இன்னும் கொஞ்சம் அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே சிறுக சிறுக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகள், குழந்தைகளுடைய கல்வி மிக சிறப்பாக ஏற்பட போகுது. ஐந்தாம் இடத்துல புதனும் உட்கார்ந்துருக்கிறதுனால திக்பலத்தில் பிள்ளைகள் படிப்பில் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணி சிறப்பாக படிக்க போகிறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் விஷயங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போது. அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஜூன் மாதம் மேலும் சிறப்பும் வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு எல்லை தெய்வ வழிபாடு. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற எல்லை தெய்வத்துக்கு சனிக்கிழமை அன்னைக்கோ அல்லது உங்களோட பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் ஒரு தேங்காய் உடச்சி தேங்காயில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுறது மிக சிறப்பான மிரக்கல்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கான வெற்றிக்கான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் எண். வெற்றிக்கான வண்ணம் கருநீல வண்ணம். ஸோ இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.